1990களில் இந்தியா, சைனா ரெண்டு பேரோட எக்கனாமியை பார்த்தோன்னா ஒரே லெவலில் தான் இருந்தோம். ரெண்டு பேருமே டெவலப்பிங் எக்கனாமியாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சைனா வேறு லெவலில் போயிட்டாங்க. ஸோ ஒரு உண்மையை சொல்லணுன்னா, யூஎஸ்க்கு எதிராக ஒரே ஒரு நாடு அதிகார செல்வாக்கில் பலமாக இருக்குது அப்படின்னா அது சைனா மட்டும்தான். இன்றைக்கும் அவங்களுடைய அதிகார செல்வாக்கை உலகளவில் இருக்கிற நாடுகளில் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுற ப்ராஜெக்ட் தான் இந்த Belt and Road Initiative. இது ஆரம்பித்ததோ 2013. இதை நியூ சில்க் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சில்க் ரோடு அப்படின்றது அவங்களுடைய பழைய வர்த்தக ப்ராஜெக்டோட பேர். ஸோ இந்த ப்ராஜெக்டோட நோக்கம் என்ன, இது மூலமாக மற்ற நாடுகளை எப்படி டாமினேட் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் பற்றி இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil Podcast. அந்த ப்ராஜெக்ட் 2013 ஆரம்பிக்கிறாங்க. சைனா ஒரு 150 கண்ட்ரீஸில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டும் ரெண்டு விதமாக நடக்குது. ஒன்று லேண்ட், இன்னொன்று கடலோர ப்ராஜெக்ட்ஸு. லேண்டுன்னு சொல்லும் போது ரயில், ரோட் நெட்ஒர்க்ஸ் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டுமே $1 ட்ரில்லியன் தாண்டி இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுக்காண்டி பண்ணுறாங்கன்னா, அந்த நாட்டோட மார்க்கெட்டை கைப்பற்றுறதுக்காண்டி. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஆஃப்ரிக்காவில் ஒரு சின்ன நாடு இருக்குன்னா அந்த சின்ன நாடு ஃபண்டிங்க்கு யூஎஸை நம்பி இருப்பாங்க. ஆனால் சைனா என்ன பண்ணுறாங்க, நாங்கள் உங்களுக்காண்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸாக கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சைனாவோட கரன்சி பார்த்திங்கன்னா யுவான். ஸோ அப்போ அவங்களுடைய வர்த்தகம் எல்லாமே அவங்களுடைய கரன்சியில் தான் நடக்கும். அப்போ அந்த கரன்சியோட புழக்கமும் ஜாஸ்தியாகும். இன்றைக்கி மார்க்கெட்டில் டாலர் தான் கிங்கு. ஸோ டாலர் தான் லீடிங்கில் இருக்குது. அதை முறியடிக்கணும் அப்படின்றதான் சைனாவோட எய்ம். இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கட்டும் போது அந்தந்த நாட்டுக்குன்னு சில பாலிசிஸ் இருக்கும். அந்த பாலிசிஸ்லாம் சைனா ஸ்லோவாக அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி எப்படி யூஎஸ் உலக அளவில் இருக்கிற நாடுகளில் பாலிடிக்ஸ் லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் வச்சுருக்காங்களோ, அதே மாதிரி சைனா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வருவாங்க. மெயினாக இந்தியா யூஎஸோட ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கணும் அப்படின்றதான். ஏன்னா ஏஷியா லெவலில் ஒரு பெரிய காம்படிட்டர்னா இந்தியா. ஏன்னா நம்ம சைனாவோட ஒரு பெரிய பார்டரே வச்சுருக்கோம். இன்னொன்று அமெரிக்கா, அது உலகத்தோட ஒரு பெரிய பவர் லீடராக இருக்குது. ஒரு நாடு சைனாவோட டிபெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே உள்ள லோக்கல் மார்க்கெட்ஸில் சைனீஸ் ப்ராடக்ட்ஸை மெதுவாக உள்ளே கொண்டு வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு டெலிகம்யூனிகேஷன் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கலாம். அங்கே ஒரு சைனீஸ் கம்பெனி ஹுவாய் ஒரு கம்பெனி ஒரு காம்படிட்டர், இன்னொன்று அமெரிக்கா கம்பெனியில் அமெரிக்கன் டவர் கம்பெனி ஒரு காம்படிட்டர். ஸோ பனாமா நாட்டில் அமெரிக்கா அரசு என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க வச்சிருக்க ஹுவாய் டவர்ஸ் எல்லாத்தையும் அமெரிக்கன் டவர்ஸால் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பனாமாவும் அமெரிக்காவை நம்பி தான் இருக்குது. அதே மாதிரி நாளடைவில் ஆப்பிரிக்காவில் இருக்கிற நாடுகளும் மேக்ஸிமம் சைனீஸ் ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ண சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கா பொருட்களை தாண்டி சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அந்த நாட்டு மக்கள் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் பவர் கிடைக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டும் அமெரிக்காவை நம்ப மாட்டாங்க, சைனாவை தான் நம்புவாங்க.
அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, டெப்ட் ட்ராப் அப்படின்னு சொல்லுவாங்க. டெப்ட் ட்ராப் அப்படின்றது சைனா ஏழை நாடுக்கு கடன் கொடுப்பாங்க. அந்த ஏழை நாடு ஆல்ரெடி எக்கனாமிக்லி வீக்காக இருக்கும் போது அவங்களால அந்த கடனை திருப்பி தர முடியாது. அப்போ அந்த அசட்டுக்கு ஓனர்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக சைனாக்கு போயிடும். இப்போ இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஸ்ரீலங்காவில் ஹம்பன் தோட்டா போர்ட் கட்டுறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா சைனா. அப்போ ஸ்ரீலங்கா ஆல்ரெடி எக்கனாமிக்லி வீக்காக இருக்கிறனால அவங்களால அந்த லோனை கட்ட முடியல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஹம்பன் தோட்டா போர்ட்டை 100 வருஷம் லீஸுக்கு சைனா கிட்டே போயிடுச்சு. ஸோ இதனால் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஏரியா அதுக்கப்புறம் அந்த போர்ட் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ்லாம் சைனா கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக இன்டைரக்டாக சைனா உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி தான் பாகிஸ்தானே நிறையா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ரோடு ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு $60 பில்லியன் ரோடு ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. So China Pakistan economic corridor தான் அந்த ப்ராஜெக்டோட பேர். இது காஷ்மீர் வழியாக தான் போகுது. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இப்போ இந்த இந்தியாவை சுற்றி இப்படி நிறையா நாடுகளில் சைனா ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானாலேயும் அவங்களோட எக்கனாமியும் மோசமாக இருக்கும் போது அவங்களால அந்த லோனை திருப்பி தர முடியல. அப்போது இம்பார்ட்டண்ட்டான ஏரியாவை சைனாக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி இந்தியாவை சுற்றி இருக்கிற எல்லா பார்டர் ஏரியாஸ்லையும் சைனா அவங்களுடைய மிலிட்ரி ஆக்சஸ் முத கொண்டு வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு. அதெல்லாம் பாகிஸ்தான் யூஸ் பண்ண ஜெட்ஸ் எல்லாமே சைனா மேடு தான். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையுது அப்படின்னா ஆஃப்ரிக்காவில் இருக்கிற நாடுகளுக்கு தான். ஏன்னா அங்கே சைனா இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணும்போது அங்கே டெக்னாலஜி வளருது. டெக்னாலஜி வளரும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ரோடு, ரயில் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அந்த ஏரியாவும் டெவலப் ஆகுது. மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா டெப்ட் ட்ராப் தான். ஸோ இவங்க கடன் கொடுக்கறது எல்லாமே வளம் இல்லாத நாடுகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அப்போ வளம் இல்லாத நாடுக்கு கொடுக்கும் போது அவங்களால அந்த கடனை திருப்பி தர முடியாமல் போகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அசட்டோட இம்பார்ட்டண்ட்டான பங்கு சைனாக்கு வருது. ஸோ இது மூலமாக சைனா அந்த நாட்டுக்குள்ளே போய் முக்கியமான விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏதுவாக அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு நாடு சைனாவோட டீல் போட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா எதிர்க்கும். ஸோ இதை எப்படி ஃபைன் பேலன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதான் மேட்ரே. ஆனால் இந்த மாதிரி ஆப்பிரிக்காவில் இருக்கிற சின்ன சின்ன நாடுகள் சைனாவோட டீல் பண்ணும்போது அமெரிக்கா என்னதான் சாங்ஷன் போட்டாலும் அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்காது. ஏன்னா அவங்க ஆப்பிரிக்காவில் இருக்கிற எக்கனாமியே ஆல்ரெடி வீக்காக தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த Belt and Road Initiative பார்த்தீங்கன்னா பெரிய கண்ட்ரீஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணதில்லை, ரொம்ப எக்கனாமிக்லி வீக்காக இருக்கிற கண்ட்ரீஸில் தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதை ரிஸ்க் வித் ரிவார்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லப்படுது. மற்றபடி உலகளவில் இவங்க வர்த்தகத்தை சைனா ஆட்சி செய்வாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதில் நிறைய செக்யூரிட்டி இஷ்யூஸும் இருக்குது. ஏன்னா இந்தியா சுற்றி இருக்கிற கண்ட்ரீஸ் எல்லாத்தையும் இவங்க டெப்ட் ட்ராப் பண்ணி அங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் சைனா டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. போர்ட், ஏர்போர்ட் இந்த மாதிரிலாம். அப்போ நாளைக்கே இந்தியாவுக்கும் சைனாக்கும் வார் வருது அப்படின்னா நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் அவங்களுக்கு மிலிட்ரி ஆக்சஸ் இந்தியாவை சுற்றி இருக்குது. அதனால் சின்ன சின்ன கண்ட்ரீஸ்க்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. ஆனால் பெரிய கண்ட்ரீஸான இந்தியா, யூஎஸ்க்குலாம் ஃப்யூச்சரில் ஒரு ஒரியாக தான் இருக்கும். அதே நேரத்தில் அண்டர் டெவலப்டு கண்ட்ரீஸான ஆஃப்ரிக்காக்கெலாம் இது வரப்பிரசாதம் தான். ஏன்னா எய்ட் அப்படின்ற போது ஃபுட்டு, பணம் அப்படின்றத கொடுக்காம ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் கட்டும் போது அங்கே வேலை வாய்ப்பும் உருவாகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.